ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க கருப்பு கவுனி அரிசியில் இடியப்பம் சுட்டு பார்க்கலாம். மில்லில் தான் மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். தேவைக்கேற்ப தண்ணி உப்பு சேர்த்துக்கலாம். மாவை தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். இந்த ஸ்டேஜில் மாவை கிளறி வச்சுக்கலாம். பற்றாக்குறைக்கு பச்சை தண்ணியை சேர்த்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் பிணைஞ்சி வச்சாச்சு. இடியப்பத்தட்டை ஆவியில் கட்டி எடுத்துக்குவோம். ஆவியில் கட்டினாலும் சரி, ஆயில் விட்டு தடவுனாலும் சரி, இடியப்பம் தட்டில் இடியப்பம் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக வரும். நல்லா சூப்பராக மாவு புளிய வருது. இப்போ எல்லா இடியப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். வெந்துருச்சு. கொஞ்சம் கூட தட்டில் ஒட்டாது இடியப்பம். மீதி மாவையும் எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இடியப்பம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இடியப்பம் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இந்த இடியப்பத்துக்கு தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை, சுகர் எது போட்டாலும் நன்றாக இருக்கும். மீன் குழம்பு, கறி குழம்பு இதுக்கும் சூப்பராக இருக்கும். எல்லா இடியப்பத்தையும் சூப்பராக சுட்டாச்சு. 4 இடியப்பம் தான் வந்துச்சு. கொஞ்சமாக தானே மாவு போட்டேன். சுகர் சேர்த்து தான் இப்போ நான் சாப்பிட போகிறேன். நாட்டு சர்க்கரை இப்போ என்கிட்ட இல்லை. நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.